அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்களா, தன்மின்கண், அதாவது அலுமினியம் செம்பு, இது ரெண்டு தான் மூலப்பொருள். அலுமினியம் செம்பு மூலப்பொருள். அப்புறம் அலுமினியம் செம்பு ஒரு 3 ml அல்லது 4 ml நீர்த்த 1:10 H2SO4 1க்கு 10 நீர்த்த கந்தக அமிலம், அவ்வளோதான். இப்போ இது ஒரு 40 நாள் இப்படி எரியுது. ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி மட்டும் குறைஞ்சிரும். அது வந்து உள்ளே இருக்கிற தண்ணி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பிரியுதுல ரெண்டாக உடையுது, மூலக்கூறு உடையுது, ஹைட்ரஜன் மூலக்கூறு ஆக்சிஜன் மூலக்கூறு உடையுது. ரெண்டாவது வந்து அலுமினியம் வந்து கரைஞ்சி மின்சாரமாக மாறுது. இது ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. இன்னும் பெரிய முன்னேற்றம் வரல. ஏன்னா நம்ம வந்து வோல்ட்டு தனியாக உற்பத்தி வரணும், ஆம்ப் தனியாக உற்பத்தி வரணும். வோல்ட்டு ஆம்பியரும் சேர்த்துனோம்னா அந்த இஎம்எஃப் வந்து எலக்ட்ரோ மோட்டிவ் ஃபோர்ஸ் வந்து நிற்குது. இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும். அதனால் இது பெரிய விஷயமே கிடையாது. அதனால் வந்து இது வந்து டயோடுலேயோ அந்த டிரான்சிஸ்டர்லையோ கட்டுப்படுத்த முடியுமான்னு யாராவது தெரிஞ்சால் என்கிட்ட சொல்லுங்கள். அதாவது இஎம்எஃப் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில் வந்து ஆம்பியரும் போகும், வோல்ட்டும் போகும். அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் அதிகப்படுத்தணும்னா அது எப்படி கொடுக்கணும், இணைப்பு கொடுக்க தெரியும். ஆம்பியர் அதிகப்படுத்தணும்னா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பேட்டரியில் ஆம்ப் வேணும்னா நீங்கள் சீரியல் கனெக்ஷனாக பேரல் கனெக்ஷன் உங்களுக்கு தெரியும். ஒரு பேட்டரியில் வோல்ட் வேணும்னா சீரியல் கனெக்ஷனாக பேரலல் கனெக்ஷனாக பக்க இணைப்பா அல்லது தொடர் இணைப்பா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ ப்ளஸ் ப்ளஸ் எல்லாம் கூட்டிகிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மைனஸ் மைனஸ் கூட்டிகிட்டே போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆம்பியர் தனியாக உற்பத்தி பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குழாய்க்கு வந்து ஒரு 50 மில்லி ஆம்பியர் அல்லது ஒரு 500 மில்லி ஆம்பியர்னு வச்சுக்கோங்க. 10க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆம்பியர் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழாய்க்கு வந்து 1 வோல்ட்டுன்னு வச்சுக்கலாம். 10க்குன்னா 10 வோல்ட் ஆச்சு. இப்போ 10 வோல்ட்டுமே ஒரு 5 ஆம்பியர் வச்சுட்டு என்ன ஆகும்? எவ்வளோ ஒரு மின்சாரம்? 10 பெருக்கல் 5, அப்போ 50 வாட்ஸ் வரும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, வெறும் 5 வாட்ஸ் கொண்டு வரணும். ஆனால் இதில் அதான் முடியல. ஆக ஆம்பியர் தனியாக உற்பத்தி பண்ணி வோல்ட்டு தனியாக உற்பத்தி பண்ணி சேர்த்த முடியல அப்படிங்கிறதான் இது விஷயமே. ஏன்னா அருள் கூர்ந்து சிந்திங்க, சிந்திச்சு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறவங்க, வேதியியல் படிக்கிறவங்க, இது எப்படி இந்த இஎம்எஃப்பை உள்ளே சேர்த்துறது? இஎம்எஃப் ரெண்டு இருக்குது. அதை வந்து மின்னார் பகுப்பில் தான் வந்து மின் இயக்க விசை வரும். இதை வந்து மோனோடு லாங்கர் வந்து 1888 கண்டுபிடிச்சார். அவர் வந்து 730 மில்லி வோல்ட்டை கொடுத்து ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பிரித்தார். முதல் உலகத்தில் முதல் முறையாக பிரித்தார். அதுக்கப்புறம் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா வெங்கடேசங்கிற விஞ்ஞானி வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, 700 மில்லி வோல்ட்டில் அது பிரித்து காட்டினார். இப்போ எங்கிட்ட சொல்லும் பொழுது 20 வருஷம் சொல்கின்ற பொழுது, நீங்கள் 100 மில்லி வோல்ட்டில் 100 டிகிரி தண்ணியை வந்து கொதிக்கணும், 100 மில்லி வோல்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்புட்டை குறைக்க முடியும்னு சொன்னார். அதே மாதிரி நான் செஞ்சு பார்த்தேன். 100 டிகிரி தண்ணியை கொதிக்க வைக்கும் பொழுது அது வந்து கிட்டத்தட்ட அது ஒரு மெட்டல் மாதிரி மாறிடுது. சுத்த தண்ணீருக்கு பதிலாக நீர்த்த கந்தகங்களை 1:6 நீர்த்த கந்தகங்களை ஊற்றி ஒரு 60 ml தண்ணியில் 10 ml H2SO4 கலக்கி நான் பண்ணி பார்த்தேன். போரோசிலிகேட் கிளாஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு, 500 டிகிரி தாங்கக்கூடிய போரோசிலிகேட் கிளாஸை வச்சு ஒரு பேட்டரி 1.5 வோல்ட் பேட்டரி வச்சு பொட்டன்ஷியல் மீட்டர் வச்சு கட்டுப்படுத்தி பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. 100 மில்லி வோல்ட்டில் ஹைட்ரஜன் உற்பத்தி பண்ண முடியும். அது வந்து இப்போ ப்ராசஸில் இருக்குது. இப்போ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே இல்லாமல் மின்சாரம் உற்பத்தி ஆகுது. அதான் விஷயமே. இது எப்படி மின்சார உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா 0 அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு என்னென்னா மாதத்துக்கு ஒருக்கா பராமரிப்பு வேலை செய்யணும். இதை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி முன்னேற்றத்துக்கு வரலாம். விஷயம் இருக்கிறவங்க, ஞானம் இருக்கிறவங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? நன்றி.